தேவியர் மூவரும் கொலுவிருக்க புன்னகை முகமாய் அமர்ந்திருக்க மூவரும் ஒன்றாய் சேர்ந்திருக்க மூகாம்பிகையை கண்டதம்மா. தேவியர் மூவரும் கொலுவிருக்க புன்னகை முகமாய் அமர்ந்திருக்க மூவரும் ஒன்றாய் சேர்ந்திருக்க மூகாம்பிகையை கண்டதம்மா. நாதம் ஒன்று எழுந்ததம்மா உன் பாதம் நடனம் கொண்டதம்மா. வேதம் ஒன்று ஒலிக்குதம்மா வேண்டிய வரங்கள் கிடைக்குதம்மா. நாதம் ஒன்று எழுந்ததம்மா உன் பாதம் நடனம் கொண்டதம்மா. வேதம் ஒன்று ஒலிக்குதம்மா வேண்டிய வரங்கள் கிடைக்குதம்மா. மேனியில் தங்கம் ஜொலிக்குதம்மா உன் மார்பினில் பதக்கம் மின்னுதம்மா. கோவில் வாசல் திறக்குதம்மா உன் கோலம் கண்டு மகிழுதம்மா. மேனியில் தங்கம் ஜொலிக்குதம்மா உன் மார்பினில் பதக்கம் மின்னுதம்மா. கோவில் வாசல் திறக்குதம்மா உன் கோலம் கண்டு மகிழுதம்மா.
நாவில் வந்து நின்றதம்மா நான் பாடும் பாடல் உனது அம்மா. நாகம்மா அருள் கிடைத்ததம்மா, நல்லருள் சொல்லிட வந்ததம்மா. நாவில் வந்து நின்றதம்மா நான் பாடும் பாடல் உனது அம்மா. நாகம்மா அருள் கிடைத்ததம்மா, நல்லருள் சொல்லிட வந்ததம்மா.
மண்ணால் செய்த பொம்மைகளை இந்நாள் வைத்து பூஜித்தாள் அம்பாள் வந்து அருள்வாளே, ஐஸ்வர்யங்களும் தருவாளே. மண்ணால் செய்த பொம்மைகளை இந்நாள் வைத்து பூஜித்தாள் அம்பாள் வந்து அருள்வாளே, ஐஸ்வர்யங்களும் தருவாளே. துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி திரு அருள்மிகு ஒன்பது ராத்திரி. துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி திரு அருள்மிகு ஒன்பது ராத்திரி. ஒன்றாம் கொலுப்படி வைப்போம் செடி கொடி ஓரறிவுள்ள உயிர்களை. ஒன்றாம் கொலுப்படி வைப்போம் செடி கொடி ஓரறிவுள்ள உயிர்களை. இரண்டாம் படியினில் ஈரறி உயிர்கள் நத்தை சங்கு இது போலே. மூன்றாம் படியினில் கரையான் எறும்பு, நான்காம் படியினில் நண்டு வண்டு, மூன்றாம் படியினில் கரையான் எறும்பு, நான்காம் படியினில் நண்டு வண்டு, ஐந்தாம் படியினில் பறவை மிருகம் அமைத்தே நாமும் வணங்கிடுவோம். துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி திரு அருள்மிகு ஒன்பது ராத்திரி. துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி திரு அருள்மிகு ஒன்பது ராத்திரி.
வாணி சரஸ்வதியே துர்காதி மகாலட்சுமி, பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம், பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம். ஸ்ரீநவராத்திரியே ஒன்பது நாள் சுபராத்திரியே.
வாணி சரஸ்வதியே துர்கா ஆதி மகாலட்சுமி, பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம், பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம். ஸ்ரீநவராத்திரியே ஒன்பது நாள் சுபராத்திரியே.
வாணி சரஸ்வதியே துர்காதி பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம், பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம். ஸ்ரீநவராத்திரியே ஒன்பது நாள் சுபராத்திரியே.
படிகள் அமைத்து பதுமைகள் வைத்து புதுமனை போட்டிடுவோம். தலைவாழை அரிசி கலசம் வைத்து, தலைவாழை அரிசி கலசம் வைத்து பொன்மணி விளக்கு வைப்போம். கன்யா பெண்களை அழைத்திடுவோம்.
வாணி சரஸ்வதியே துர்கா.
தேவ்யை நமோ நமஹ. ஓம் ஸ்வர்காதேவ்யை நமோ நமஹ. ஓம் சரஸ்வதி நமோ நமஹ. ஓம் மகாபத்ராயை நமோ நமஹ. ஓம் மகாமாயாயை நமோ நமஹ. ஓம் வர நமஹ. ஓம் மகாவித்யாய நமஹ. ஓம் மகாபாதகநாசின்யை நமோ நமஹ. ஓம் மகாஸ்ரயாய நமஹ. ஓம் மாலின்யை நமோ நம மகாங்குஷாய நமோ நமஹ. ஓம் சீதாய நமஹ. விமலாய நமஹ. விஸ்வாய நமஹ. வித்யும்மாலாய நமஹ. வைஷ்ணவாய நமஹ. ஓம் சந்திரிகாய நமஹ. சந்திரலோகவிபூஷிதாய நமோ நமஹ. மகாபலாய நமோ. ஓம் சாவித்ராய நமஹ. சுரசாய நமோ நமஹ. தேவ்யை நமஹ. திவ்யாலங்கார பூஷிதாய நமஹ. ஓம் வாக்தேவி நமோ நமஹ. ஓம் வசுதாய நமஹ. திவ்யதாய நமஹ. மகாபத்ராய நமோ. மகாபலாய நமஹ. போகதாய நமஹ. ஓம் பராத்வாய நமஹ. ஓம் வாமாய நமஹ. ஓம் கோமத்யே நமோ நமஹ. ஓம் ஜடிலாய நமஹ. வித்யாவாசாய.
பகவதி நித்யேவம் ஜாத்யா மகா. ஓம் ஜாதவேதசேஷு நவாம சோமமராதீயதும் நிதஹ திவேதஹ ஷணப்பசதி துர்காணி விஸ்வாம் நாவே வசிந்துந்துரிதாதிக்னிஹ தாமக்னிவர்ணாம் தபசா ஜ்வலந்திं வைரோச்சனீं கர்மபலே சுஜுஷ்டாः துர்காं தேவீகும் சரணமகம் பிரபத்திம் சுதரசிதரசே நமः. அக்னே த்வம் பாரயானவ்யோ அஸ்மான் ஸ்வஸ்தி பிரிதுர்காணி விஸ்வாஹ. பூஸ்த பிருத்வி பகுலான உர்வி பவாதோகாயம் தனயாய செய்யோஹம் விஸ்வானினோ துர்கः ஜாதவேதசிந்துன்னநாபம் துரிதாதிபரிஷிம் அத்வரே சனாஸ்தகோதம் நவ்யஸ்தசஸ்திம் ஸ்வாஞ்சாஹாக்னே தனுவம் விப்ரயஸ்வாம் ஸ்மப்யஞ்சதௌபகமாயஜஸ்வம் கோபிர்ஜுஷ்டமகிஜோ நிஷிக்தம் தவேஹேந்திர விஷ்ணோரணசஞ்சரேம நாகஸ்ய பிருஷ்டமபிஷம். ரெடி பண்றது எல்லாமே யாரும் பார்த்தீங்கன்னா தைரியமான சக்தியா முதல்ல அம்பாள் எடுக்கிறது கன்னியா, சின்ன பொண்ணா கன்னியா தான் அந்த பயிற்சி பண்ண முடியும். ஏன்னா சிறு வயசுல பழகுற பயிற்சி தான் கடைசி வரைக்கும் இருக்கும். அதுக்காக கன்னியா இருந்து அம்பாள் முதல் மூணு நாள் துர்க்கையா இருந்து அந்த போருக்கு உண்டான அனைத்து பயிற்சிகள் அந்த கருவிகள்லாம் செய்யற வேலை தான் முதல் மூணு நாள் அம்பாள் பண்ணுவாள். ரெண்டாவது மூணு நாள் நாலாவது நாள்ல இருந்து ஆறாவது நாள் வரைக்கும் அந்த போருக்கு தேவையான உபகரணங்களுக்கு உண்டான செலவுகள், அந்த போருக்கு தேவையான வாகனங்கள், யாரெல்லாம் போருக்கு போகணும், எப்படிலாம் வியூகம் அமைக்கணும், அதுக்கு எவ்வளோ பொருள் செலவாகும் அப்படின்னு சொல்லி அந்த தானியத்தை ஈட்டுறதுக்காக, தனத்தையும் தானியத்தையும் ஈட்டுறதுக்காக போருக்கு போயிட்டு வரணும்னா சாப்பாடு எவ்வளோ எவ்வளோ போடணும், என்ன பண்ணணும், எல்லாத்தையுமே அந்த கால்குலேஷன் பண்ணி அந்த தானியத்தையும் தனத்தையும் ஈட்டுறதுக்காக ரெண்டாவது மூணு நாளாக மகாலட்சுமியா கொடுத்துருவாங்க. முதல் மூணு நாள் துர்க்கையிட்ட கொடுத்துருவாங்க. ரெண்டாவது சரஸ்வதி தான் சம்ஹாரம் பண்ணும், துர்க்கை சம்ஹாரம் பண்ணாது. இவங்க ரெண்டு பேரும் போய் சரஸ்வதிக்குள்ளே தான் சேரணும். அதனால தான் ஒரு நம்ம பெண்களோட வாழ்க்கைன்னு எடுத்தோம்னா முதல்ல கன்னி, கன்னியா இருக்கிறது யாருன்னு கேட்டால் துர்க்கை. கல்யாணம் ஆகிற வரைக்குமே கன்னி தான் துர்க்கை. உள்ளதான் கன்னியா பூஜை பண்ணணும். ஆறு வயசுக்கு மேலே கன்னியா பூஜை பண்ண முடியாது. ஆறு வயசுக்குள்ளே தான் அந்த பொண்ணு கன்னி அப்படின்னு தான் சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அதனால ஆனால் கல்யாணம் ஆகிற வரைக்கும் அந்த பொண்ணு வந்து ஆனால் நல்ல விதமான சிந்தனைகள், நல்ல தொலை நோக்கு பார்வைகள்னு சொல்கிறது முதிர்ச்சி. அதாவது வயசானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற அறிவுரைகள்லாம் எது கேட்கணும்னு சொல்கிறோம்னா அவங்க சிறு வயசுலேருந்து நிறைய பார்த்து கற்றுக்கிட்டு வந்ததால் நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. இதை இதை இப்படி செய்யணும், இப்படி பண்ணணும், இப்படி பண்ணாதான் இது சரியாக நடக்கும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுனால தான் அவங்களுக்கு பேர் சுவாசினின்னு வச்சாங்க. அதை சுவாசினி யாருன்னு கேட்டிங்கன்னா முப்பெருந்தேவிகளை சரஸ்வதி தான் சுவாசினி. அவளுக்கு தான் எல்லாமே தெரியும். சரஸ்வதி மொத்த வித்தையும் அவளுக்கு தான் தெரியும். அதே மாதிரி நம்ம தான் காமம் அப்படின்னோடனே எல்லாரும் வேற ஏதோ சிந்தனை இருக்காங்க. அது இல்லை, நமக்கு என்னெல்லாம் தேவைப்படுதுன்னு நம்ம யோசிக்கிறோம்ல, அதுதான் காமம். இது நமக்கு தேவைன்னு யோசிச்சிங்கன்னா அதுக்கு பேர் தான் காமம். அந்த யோசிக்கிற யோசனைக்கு அதிபதியா இருக்கிறது தான் சரஸ்வதி. அதனால தான் காமேஸ்வரி, அவ தான் காமேஸ்வரின்னு சொல்றது சரஸ்வதி தான். துர்கையவோ மகாலட்சுமியோ காமேஸ்வரின்னு சொல்ல தனியா இந்த முதல் நாள் வந்து முதல் படையில் இருக்கக்கூடிய முன்னாடி இருந்து போகக்கூடிய முன்னாடி இருக்கிற படைகள்லாம் சரஸ்வதியை அழிச்சிடும். அதுக்கப்புறம் உள்ள போக போக மகிஷாசுரனை அழிக்கும் போது சரஸ்வதிக்கே பத்தாது. அதனால இவங்க ரெண்டு பேரும் போய் சேர்ந்து மூணு தேவியும் ஒன்றா சேர்ந்து தான் மகிஷாசுர மர்தினியாக மாறி அந்த மது கைடவ வதம், மது கைடவன்கிற வதம் பண்ணுறது ரொம்ப அம்பாளுக்கே ரொம்ப சவாலான விஷயம். ஏன்னா அவனுடைய ஒரு துளி ரத்தம் கீழே விழுந்தாலே அதுலேருந்து நூறு அசுரர்கள் வருவாங்க. அவன் தான் மது கைடவன். அந்த மது கைடவன் வதம் பண்ணுறதுக்காக தான் இவங்க சேர முடியாமல் மூணு பேரும் போய் சேர்ந்து அந்த மது கைடவனை வதம் பண்ணும்போது தான் பகலாமுகின்னு ஒரு ரூபம் வந்து அம்பாள் எடுத்து சின்ன மஸ்தாங்கிற ரூபமும் அப்போ தான் எடுப்பா. அம்பாள் வந்து பகலாமுகியாக மாறுறதா மூணு பேரும் சேர்றது. பகலாமுகினா துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி சேர்ந்த ரூபம் தான் பகலாமுகிங்கிறது. அதுதான் ரொம்ப உக்கிரமாக கோபமாக போய் அவன் அடிக்கும் போது இந்த ரத்த
பார்க்கடலில் அவதரித்த லக்ஷ்மியே, பாதம் நீட்டி உலகளந்தான் தேவியே. பார்க்கடலில் அவதரித்த லக்ஷ்மியே, பாதம் நீட்டி உலகளந்தான் தேவியே. திருவேங்கடமாள் பெருமாள் மதியே, திருவேங்கடமாள் பெருமாள் மதியே, அகலாதிருக்கும் மலர் மேல் மங்கையே, அகலாதிருக்கும் மலர் மேல் மங்கையே. பார்க்கடலில் அவதரித்த லக்ஷ்மியே, பாதம் நீட்டி உலகளந்தான் தேவியே. பார்க்கடலில் அவதரித்த லக்ஷ்மியே, பாதம் நீட்டி உலகளந்தான் தேவியே.
பத்மாசனி ஜெய ஜானகி ஹரி மாதவன் துணையே, திருவாய் மலர்வாய் அருள்வாய் நின்றாள் சரணம்.
பத்மாசனி ஜெய ஜானகி ஹரி மாதவன் துணையே, திருவாய் மலர்வாய் அருள்வாய் நின்றாள் சரணம்.
அம்மா நின்தாள் சரணம், அம்மா நின்தாள் சரணம். மங்கள மாங்கல்யம் சௌபாகியமே தந்திட மணி தீப விளக்கேற்றினேன். மங்கள மாங்கல்யம் சௌபாகியமே தந்திட மணி தீப விளக்கேற்றினேன். மஞ்சள் குங்குமத்தால் அருளாசியே, மஞ்சள் குங்குமத்தால் அருளாசியே தந்திட வந்தருள்வாய் நவராத்திரியே, தந்திட வந்தருள்வாய் நவராத்திரியே.
பத்மாசனி ஜெய ஜானகி ஹரி மாதவன் துணையே, திருவாய் மலர்வாய் அருள்வாய் நின்றாள் சரணம். பத்மாசனி ஜெய ஜானகி ஹரி மாதவன் துணையே, திருவாய் மலர்வாய் அருள்வாய் நின்றாள் சரணம்.
அம்மா நின்தாள் சரணம்,
அம்மா நின்றாள் சரணம்.
பார்க்கடலில் அவதரித்த லக்ஷ்மியே, பாதம் நீட்டி உலகளந்தான் தேவியே. பார்க்கடலில் அவதரித்த லக்ஷ்மியே, பாதம் நீட்டி உலகளந்தான் தேவியே. திருவேங்கடமாள் பெருமாள் மதியே.
அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் ஆலமரத்துப்பட்டி ஊராட்சி அண்ணாமலையார் மில்ஸ் நகர். இந்த அண்ணாமலையார் மில்ஸ் நகர் சுமார் அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து உருவானது. இந்த அண்ணாமலையார் மில்ஸ் நகரில் முதல் முறையாக கடந்த ஆண்டு சக்தி மாரியம்மன் ஆலயம் வந்து எழுப்பி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கும்பாபிஷேகம் பண்ணோம். இந்த சக்தி மாரியம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. என்னை பொறுத்தளவுக்கு இமயமலையில் வீற்றிருக்கும் அந்த மாதா வைஷ்ணவி தேவி இங்கு ஸ்ரீ சக்தி மாரியம்மனா எழுந்திருக்கதா நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் எல்லாரும் உங்களுக்கு வரம் வேணும் அப்படின்னா இந்த ஆலயம் வந்து அம்மனை வந்து மனமுருகி வேண்டுங்க. நிச்சயமாக அருளையும் சக்தியையும் உணர்வீர்கள். நன்றி.
அம்பிகா பீட நிலையே ஜெகதம்பிகே. முன்னாடி அண்ணா பேசும்போது சொன்னாங்க, போன ஆண்டு தான் வந்து கும்பாபிஷேகம் ஆனதுன்னு. ஆனால் ரொம்ப நாளாகவே அம்பாள் இங்கே வந்து வீற்றிருக்கணும்னு சொல்லி எல்லாருடைய மனசுலையும் சென்று இந்த ஆலயமானது மற்ற ஆலயம் இல்லாமல் ரொம்ப சீக்கிரமாகவே மூன்று மாதங்களுக்குள்ளாகவே முழு ஆலயமும் கட்டி முடிக்கப்பட்டு கும்பாபிஷேகமானது மூன்று மாதங்களுக்குள்ளேயே சரியாக தொண்ணூறு நாளைக்குள்ளே பேஸ்மட்டத்துலேருந்து ஆரம்பித்து எல்லா விமானம் வரைக்கும் முடிந்து அனைத்து சிலைகளும் செய்து எல்லா சிலைகளுக்கும் சேர்த்து கும்பாபிஷேகமானது மூன்று மாதங்களுக்குள்ளேயே இந்த ஆலயத்தில் நடைபெற்றது. ஆமாம், சார் சொன்ன மாதிரி இந்த ஆலயத்தில் நிறைய வரம் வந்து அம்பாள் இப்பயே அளிச்சிருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு நிறைய பேருடைய வேண்டுதல் வந்து உடனே நிறைவேற்றியிருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு வேலை வே- வேணும், பிற நிரந்தரமான வேலை வேணும்னு வேணும்னு போன மாதம் வேணும்னவர் கூட வேண்டிட்டு போய் ரெண்டாவது நாள் கன்ஃபார்ம் பண்ணார். துபாயில் கத்தாரில் ரெண்டாவது நாள் இங்கே வேண்டிட்டு போய் புதன்கிழமை வேண்டிட்டு போகிறாரு. வெள்ளிக்கிழமை அந்த நிரந்தரமான வேலையை அவங்களுக்கு அவருக்கு கொடுத்துட்டாங்க. உடனே திருப்பி அங்கேருந்து இங்கே ஃபோன் பண்ணி அவங்க அப்பா அம்மா வர சொல்லி இங்கே நித்தியமாக அந்த பூஜையானது நடந்துச்சு அவங்களுக்கு. அது மாதிரி எதையுமே அந்த அம்பாள்கிட்ட கேட்டால் கேட்ட உடனே கொடுத்துருவா அந்த அம்பாள். சக்தி மாரியம்மன்ற நாமத்துக்கு ஏற்றாப்புல இங்கே மிகவும் சக்தியோடு அந்த அம்பாள் வீட்டிலிருந்து தனக்கு தேவையான அனைத்தையும் மக்களிடமே கேட்டு அவங்களுக்கு தேவையான அனைத்து பலன்களையும் அவங்களுக்கு அளித்து அதன் மூலமாக அம்பாளுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் இந்த ஆலயத்தில் அம்பாள் வாங்கிட்டு நல்லபடியாக அருள் பண்ணிட்டு இருக்காங்க. அனைவரும் அம்பாளது ஆலயத்திற்கு வந்து அம்பாளை தரிசித்து அம்பாளிடம் வரங்கள் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். இது அண்ணாமலையார் மில்ஸ் காலனியில் இருக்கிற சக்தி மாரியம்மன் கோவில். இங்கே வந்து முதல் வருஷம் நவராத்திரி திருவிழா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இது ஏழாவது நாள். ஒவ்வொரு நாளும் மக்கள் எல்லாரும் வந்து கும்பிட்டுட்டு போயிட்டுருக்கோம். நம்ம என்ன வேண்டுறோமோ அது கண்டிப்பாக நடக்கும் நம்ம சக்தி மாரியம்மனை கும்பிடுறதுனால. இது வர கோயில் கட்டி ஒரு வருஷம்தான் ஆகுது. ஆனால் எல்லாமே சிறப்பாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு விசேஷம் கூட எளிமையாக நடத்துனதே கிடையாது. அதே மாதிரி ஐயரும் மாரியத்தாவை எளிமையாக ஒரு நாள் கூட அலங்காரம் பண்ணி காமிச்சதில்லை. எப்போயுமே அவ்வளோ ஒரு பெரிய கோயிலில் எப்படியெல்லாம் நடக்குமோ அவ்வளோ அழகாக எங்கள் கோயிலில் அலங்காரம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் என்னென்னா, எல்லா கோயில்லையுமே பணம் கொடுப்போம், செய்வோம், கொள்ளுவோம். ஆனால் இந்த கோயிலில் ஆத்தா அவளுக்கு என்ன தேவையோ அதை அழகாக நிறைவேற்றிக்கிறா. அது மாதிரி நம்ம என்ன வேண்டுறோமோ அதையும் நிறைவேற்றி கொடுத்து கொடுக்கறதுனால தான் இந்த ஒரு வருஷமாக பூஜையும் நல்லா நடக்குதுன்னு நம்புகிறோம். எல்லாரும் வாங்க, நீங்களும் வேண்டிக்கிறங்க, நடக்கும். அது மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ ஆத்தாளுக்கும் செஞ்சுட்டு போகலாம். இதுதான் இந்த கோயிலோட மகிமையே. வேண்டிக்கிறங்க, கண்டிப்பாக நடக்கும். அதுதான்.